இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பங்குனி மாதம் அமாவாசை திதி நடந்து கொண்டிருக்கக்கூடிய நாளில் இரண்டு அறிவியல் நேரம் இரண்டு இருபத்தைந்துக்கு தான் சூரிய கிரகணம். ஆனால் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே அது பிடிக்கும். வெஞ்சிலை சொல்லுது, மெஞ்ஞானம் சொல்லுது. நான் கரெக்டாக ஒரு மணிக்கு நிற்கணும், நிறுத்த வச்சேன், நின்றுருச்சு. இந்த கருங்காலி ஓலக்கை வந்து நிற்கும். கிரகணம் இருந்தால் ஒண்டி தான் நிற்கும், மீதி நேரத்தில் நிற்காது. துளசி, வில்வம் மற்றும் மூலிகையெல்லாம் அந்த மஞ்சள் தண்ணியில் போட்டிருக்கேன். கருங்காலி படி, அந்த படியில் வந்து கருங்காலி உலக்கை நிற்குது. இது ஒரு அரிய நிகழ்வு தாங்க. மீதி நேரத்தில் நான் நிற்க வச்சு பார்த்தாலும் நிற்காது. கிரகணம் இந்தியாவில் இல்லை என்றானுங்க. கிரகணம் எங்கே நடந்தாலும் அந்த ஒளி அலைகள் அனைத்துக்கும் இந்த பிரபஞ்சம் முழுவதும் செல்லும். சூரிய